எப்படி உடையுத? அதாவது உறவுகளுக்கு வணக்கம். ஒரு நீண்ட நெடிய நாட்கு பிறகு உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். நம்மளுடைய Capsicum foods சேனலில் நாம் இன்றைக்கி வந்து ஒரு பேக்கரி ஸ்டைலில் ஒரு மில்க் ஸ்வீட்டு, அதாவது அரிசி மாவை வச்சு செய்ய போகிறோம். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு எனக்கு ஒரு பெரிய உந்து சக்தி. வாங்க, இதை எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் சட்டி சூடாயிடுச்சு. அதுக்கு முன்னாடி இந்த பொரி அரிசி லட்டு தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். அதாவது பொரி அரிசி போட்டு நெய் போட்டு செய்ய போகிறோம். இந்த பொரி அரிசி லட்டுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். தேவையான பொருட்கள் வந்து அரிசி, அதாவது இது வந்து ஒரு 200 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு இது 100 கிராம், பாதாம் பருப்பு 100 கிராம், சீனி 250 கிராம், பால் பவுடர் வந்து 100 கிராம். இது நம்ம கொஞ்சமாக தான் இங்கே கொட்டி வச்சுருக்கேன், கட்டி பிடிச்சிருங்கிறதுக்காக. 100 கிராம் பால் பவுடர், 3 ஏலக்காய் பொடிசாக தூள் பண்ணி வச்சுருக்கேன், நெய் 1/4 லிட்ரு. மறுபடியும் இந்த தேவையான பொருளை பார்த்துடலாம். அரிசி, முந்திரி பருப்பு, சீனி, பாதாம் பருப்பு, நெய், ஏலக்காய் தூள், பால் பவுடர். இப்போ நம்ம இந்த பொரி அரிசி, அதாவது அரிசியை நம்ம வறுத்துக்க போகிறோம். மிதமான தீயில நல்லா பொன்னிறமாக நம்ம வறுக்க போகிறோம். இதுக்கு வந்து நீங்கள் எந்த அரிசி வேணாலும் பயன்படுத்துங்க. அதாவது எப்படின்னா கருப்பு கவனி அரிசி, இல்லை சிவப்பு கவனி அரிசி, உங்களுக்கு பச்சை அரிசி, இல்லை இருக்கிற புதிய புதிய எத்தனையோ பழைய அரிசிகள்லாம் இருக்குது. அது மாதிரி எந்த ஒரு அரிசியை வேணாலும் பயன்படுத்தலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஸ்வீட் இது. ரொம்ப குழந்தைங்களுக்கு அவ்வளோ ஆரோக்கியமானது கூட. அதாவது இந்த அரிசி இந்த மாதிரி இந்த கலரில் வரணும், நல்லா பொரிஞ்சு இருக்கணும். நீங்கள் அதாவது பொரி அரிசி உங்களுக்கு பொரிக்க தெரியும் இல்லைங்களா? இந்த மாதிரி போட்டு நல்லா பொரிச்சு எடுங்க. இப்போ இது தயாராகிட்டு இதை அப்படியே நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற விட்டுடலாம். அடுத்தது நம்ம பாதாம் பருப்பு 100 கிராம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதையும் நம்ம வறுக்க போகிறோம். பாதாம் பருப்பும் நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இதையும் இறக்கி நம்ம ஆற விட்டுடலாம். அடுத்து நம்ம இந்த 100 கிராம் முந்திரி பருப்பு இதையும் நம்ம வறுக்க போகிறோம்.
இந்த முந்திரி பருப்பும் நல்லா வறுத்து வந்துட்டு நம்ம இதையும் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற விட்டுடலாம். இந்த அரிசி, அடுத்தது பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, இது எல்லாத்தையும் வறுத்துட்டோம். இதை எல்லாமே நம்ம மிக்சியில் கொடுத்து நல்லா அரைக்க போகிறோம். அதாவது அரிசியை வந்து நல்லா நல்லா அரைச்சிட்டு முந்திரி பாதாம் பருப்பு கொஞ்சம் குறை குறைன்னு அரைக்க போகிறோம். அதே மாதிரி இந்த 1/4 கிலோ சீனியை வந்து நம்ம பவுடர் பண்ணிக்க போகிறோம் மிக்சியில் கொடுத்து. நம்ம இந்த அரிசியை வந்து அரைச்சி இந்த அளவுக்கு நம்ம சலிச்சு வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து இதில் வந்து என்னென்ன போட்டிருக்கோம்னா, முந்திரியை வந்து பவுடர் பண்ணி போட்டிருக்கோம், பாதாம் பருப்பை பவுடர் பண்ணி போட்டிருக்கோம், ஏலக்காய் பவுடர் பண்ணி போட்டிருக்கோம், அரிசியும் நம்ம அரைச்சி போட்டிருக்கோம் இல்லைங்களா, கொஞ்சமாக உப்பும் போட்டிருக்கோம். இதெல்லாம் நல்லா ஒன்றா கலந்துவிட்டு அடுத்தது இந்த சீனி இதையும் அரைச்சி வச்சுருக்கோம் நல்லா நைஸாக, இதையும் அதில் கலந்துக்கலாம். இதையும் அப்படியே நல்லா கலந்து விட்ருங்க. அடுத்தது இந்த பால் பவுட்ரு இதையும் நம்ம அதில் கொட்டிக்கலாம். இதையும் நல்லா இந்த மாவோட கலந்து விட்டுக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதில் ஒரு 1/4 லிட்டர் நெய்யை நல்லா சூடு பண்ணி உருக்கி எடுத்துகிட்டு வர போகிறோம். எல்லா மாவும் கலந்த பிறகு பாருங்கள் நமக்கு எவ்வளோ மாவு அதிகமாக வந்திருக்குன்னு. இது அப்படியே நம்மளுக்கு நம்ம அந்த நெய்யை உருக்கி இதில் ஊற்றி லேசாக ஆற விட்டு வெது வெதுப்பாக இருக்கும்போது நம்ம உருண்டை பிடிக்க போகிறோம். நம்ம நெய்யை நல்லா உருக்கி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இதில் எடுத்து அப்படியே ஊற்றி விட்டுடலாம். மாவில் அப்படியே ஊற்றி வெது வெதுப்பாக ஆனோடனே அப்படியே நம்ம உருண்டை பிடிக்க வேண்டியதுதான். ரொம்ப சுட சுட பிடிச்சோம்னா கை ரொம்ப சுட்டுடும், அதனால் பார்த்து செய்யுங்க. இதை அப்படியே வேறு ஒரு கரண்டியை வச்சு அப்படியே லேசாக கிளறி விடுங்க. அப்படியே கிளறி விட்டு நல்லா வெது வெதுப்பானோடனே நீங்கள் அப்படியே உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இது நானே யோசனை பண்ணி இதை மேக் பண்ணது, அதனால் பெருமைக்கு சொல்லக்கூடாது, உண்மையிலே அவ்வளோ ருசியாக இருக்கும் அது. இப்போ அப்படியே நம்ம பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். லேசாக பிடிக்கிற அளவுக்கு வந்துடுச்சு. அப்படியே கொஞ்சோண்டு உளுத்துங்க, அப்படியே பாருங்க. இந்த மாதிரி உளுத்துட்டு கை தொடுற அளவுக்கு சூடு இருக்கணும். ரொம்ப கொதிக்க கொதிக்க வச்சிடாதீங்க. இப்பயே வந்து அந்த அளவுக்கு தான் சூடாக தான் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் நல்லா உளுத்து கொட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். உருண்டையும் நல்லா வரும், இல்லைன்னா வராது, பார்த்துங்க.
சில பேர் ஊற்றிட்டு உடனே பிடிப்பாங்க, அது உருண்டை ஒழுங்காக இருக்காது. பாருங்க, இந்த மாதிரி நல்லா உதிரியாக விட்டுருங்க. உதிரியாக விட்டுட்டு லேசாக சூடு வந்து வெது வெதுப்பாக இருக்கும். அந்த நேரத்தில் அப்படியே பிடிங்க. நல்லா பிடிச்சிங்க. உங்களுக்கு பெருசாக வேணால் பெருசாக பிடிச்சிங்க, இல்லை நடுத்தரமாக வேணால் நடுத்தரம் பிடிச்சிங்க. நல்லா பாருங்க, இந்த மாதிரி பிடிச்சி வச்சுங்க. பிடிச்சி ஒரு பாத்திரத்தில் அப்படியே ஒரு தட்டில் அப்படியே அடுக்கி வச்சுருங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியானதும் கூட, ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, ரொம்ப ஈஸியானது. ஏன் இந்த உருண்டை பிடிக்கும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து பிடிங்க, அவ்வளோதான். நீங்கள் இந்த ரெண்டு கை கூட யூஸ் பண்ணிங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக, ரொம்ப அற்புதமாக, நல்ல ஒரு வாசனையாக குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இது. ஏன்னா அந்த முந்திரி பருப்புலாம் அரைச்சி போட்டதுனால அது அவ்வளோ சுவையாகவும் இருக்கும், ஆரோக்கியமானதும் கூட. உங்களுக்கு உருண்டை எந்த சைஸில் வருதோ அந்த சைஸில் பிடிங்க. இந்த மாதிரி அப்படியே உருட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஆனால் இளம் சூட்டில் மட்டும்தான் நீங்கள் அதை உருண்டை பிடிக்கணும். அப்பப்பயும் லேசாக அந்த நெய்யை சூடுபடுத்தி சூடுபடுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இப்படி பிடிங்க. இப்படி பிடிக்கும்போது நல்லா ஷேப்பாக வரும். அது இந்த மாதிரி இந்த கட்டை விரலை வச்சு இதை அப்படி அப்படி அமுத்தி அமுத்தி, அதாவது எந்த இடம்லாம் அன்ஷேப்பாக இருக்கோ அதை அப்படியே அப்படி தட்டி விடுங்க. நம்ம எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே அடுக்கி வச்சுட்டு இந்த பால் பவுடர் இருக்குங்களா, அப்படியே அது மேலே அப்படியே தூவி விட்ருவோம். ஃபுல்லாகவே நல்லா தூவி விட்ருங்க. சும்மா எல்லா இடத்துலையும் அப்படியே பரவணும், அந்த மாதிரி தூவி விட்ருங்க.
அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த பால் பவுடருங்கிறது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? இதை எடுத்து சாப்பிடும் போது மில்க் ஸ்வீட்டோட அந்த எஃபெக்ட் அதில் இருக்கும். அந்த மில்க் ஸ்வீட்டோட வாசனை அவ்வளோ இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம இதை டேஸ்ட் பார்க்கலாம். பாருங்க எப்படி உடையுதா, அதாவது பாருங்க, இது உடையுதா? நம்ம அதை பா உண்மையாவே அதாவது தொடர்ந்து தீபாவளிக்கு முறுக்கு அதிரசம் இப்படியே சாப்பிட்டுட்டு இருக்க நமக்கு இது ஒரு புதிய ஒரு ஸ்வீட்டு இருந்ததுனால அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. இல்லை வாயில் கரையுது இந்த முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, மில்க் பவுடருன்ட்டு. ஓ அல்டிமேட்டாக இருக்குங்க. வாயில் அப்படியே கரையுதுங்க. இது பொரியரிசி மாவில் செஞ்சோன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அதாவது பொரியரிசி நெய் லட்டு அப்படின்னு எங்கள் பேரை வச்சுக்கோங்க. இது ஏதோ ஒரு பால்கோவா அந்த மாதிரி ஒரு மில்க் வகைற மாதிரி தான் இருக்குது. பிரமாதமாக இருக்குங்க. இந்த வித்தியாசமான சுவையில் அல்டிமேட்டான பொரியரிசி லட்டு, நெய் லட்டு வந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரமாதமாக இருக்கும். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலில் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அதாவது ஒரு பெரிய கேப் விழுந்துருச்சு என்னுடைய உடல்நிலை காரணமாக, சில பல பிரச்சனைகள், என்னுடைய சொந்த பிரச்சனைகள் காரணமாக இல்லை தொடர்ந்து என்னால் பயணிக்க முடியல. இப்போ நான் மறுபடியும் அதில் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் அடுத்த கட்டத்துக்கு என்னை கொண்டுட்டு போகும். உங்களுடைய ஆதரவு இல்லாமல் நம்ம சேனல் கிடையவே கிடையாது. உங்களுடைய ஆதரவு எனக்கு என்னன்னைக்கு வேணும். நன்றி உறவுகளே.